ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் பழங்கள் நிறைந்த ஒரு தோட்டம். அங்கேதான் ராகுல் என்ற திராட்சை அண்ணனும் கோகுல் என்ற பப்பாளி தம்பியும் இணைபிரியாத நண்பர்கள். ராகுல் நல்ல சுறுசுறுப்பான பையன். எந்த முடிவாக இருந்தாலும் உடனே எடுத்து விடுவான். ஆனால் கோகுல் ஒரு பெரிய சோம்பேறி. சோம்பேறியாக இருந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு கலாட்டாவை கொண்டு வந்து விடுவான். அப்படித்தான் ஒரு நாள் தோட்டத்தில் ஒரு பெரிய அறிவிப்பு வந்தது. மழைக்கால பழ போட்டி. ராகுலுக்கு எப்படியாவது ஜெயிக்கணும்னு ஒரே ஆசை. ஆனா கோகுல் சும்மா இருப்பானா? அவன் வேலைய காட்ட ஆரம்பிச்சான். டே கோகுல், இந்த போட்டியில நான் ஜெயிக்கணும், நீ சும்மா தொந்தரவு பண்ணாம இரு என்றான் ராகுல். தன் கிளைகளில் ஊஞ்சலாடியபடி, அடேங்கப்பா, அண்ணன் பெரிய ஜாம்பவான் போல, நான் எதுக்கு தொந்தரவு பண்ண போகிறேன் என்று கண்ணடித்தான் கோகுல். முதல் கலாட்டா கோகுலிடமிருந்துதான் வந்தது. ராகுலின் திராட்சை கொடியில் ஏறிய கோகுல் திராட்சை குலைகளை சும்மா பிடித்தபடி தொங்கினான். கீழே சில குழந்தைகள் விளையாடி கொண்டிருந்தன. வேணும்னா எடுத்துக்கோங்க என்று கத்திய கோகுல் திராட்சை குலைகளை அப்படியே கீழே விட்டுவிட்டான். டே கோகுல், என்னடா பண்ற என்று ராகுல் கத்த, குழந்தைகள் குஷியாக திராட்சைகளை எடுத்துக்கொண்டு ஓடின. அவங்க சந்தோஷமா இருந்தா எனக்கென்ன என்று அப்பாவியாக முகத்தை வைத்துக் கொண்டான் கோகுல். அப்பொழுது ஒரு ஆப்பிள் பக்கத்தில் வந்தது. அடே, இந்த போட்டிக்குன்னு ஒரு ஒழுங்கு இருக்கா இல்லையா என்று கோபமாக கேட்டது. ஆன்ட்டி, இவன் தான் எல்லா கலாட்டாவையும் பண்றான் என்று ராகுல் பம்மினான். நான் என்ன ஆன்ட்டி பண்ண, குழந்தைகள் கேட்டுச்சு கொடுத்தேன் என்று கோகுல் சிரித்தான். உன்னை வச்சுக்கிட்டு நான் எப்படிடா போட்டியில ஜெயிக்க போறேன் என்று ராகுல் தலையில் அடித்து கொண்டான். ஒரு கட்டத்தில் ராகுல் கோகுலின் கலாட்டாவை சமாளிக்க முடியாமல் அவனுக்கு ஒரு கவுண்டர் பிராங்க் செய்ய திட்டமிட்டான். கோகுல் வழக்கம் போல ஒரு பப்பாளி மரத்தடியில் சோம்பலாக படுத்திருந்தான். ராகுல் மெதுவாக ஒரு தேங்காயை உருட்டி கோகுலின் மீது விழாமல் சரியாக அவன் காதுக்கு அருகில் டங்கென்று விழும்படி செய்தான். ஆகா, என்ன இது என்று அலறிய கோகுல் பயத்தில் எழ ராகுல் விழுந்து விழுந்து சிரித்தான். எப்படி இருந்துச்சுடா என் பிராங்கு என்று கேட்டான். அண்ணன் பெரிய ஆளுதான் என்று கோகுல் வெக்கப்பட்டான். போட்டியின் நடுவே ஒரு பலத்த காற்று வீசியது. ராகுலின் திராட்சை கொடிகள் காற்றில் அசைந்தாடின.
இதை பார்த்த கோகுல், அண்ணன் ஜாக்கிரத, கிளையே உடைஞ்சிட போகுது என்று கத்தினான். ராகுலை மேலும் பயமுறுத்தினான். ராகுல் தன் கிளைகளை பிடித்து கொண்டிருக்க கோகுல் ஒரு பழத்தை எடுத்து ராகுல் மேல் எறிந்து மேலும் பயமுறுத்தினான். இந்த கலாட்டாவால் மற்ற பழங்கள் விழுந்து விழுந்து சிரித்தன. இந்த பசங்க இருக்கிற வரைக்கும் தோட்டத்துல போர் அடிக்கவே செய்யாது என்றது கொய்யா பாட்டி. போட்டியின் முடிவில் ஒரு பழமும் ஜெயிக்கவில்லை. காரணம், ராகுல் மற்றும் கோகுல் செய்த கலாட்டாவால் போட்டி நடுவிலே நின்றுவிட்டது. ராகுல் சிரித்துக்கொண்டே, டே கோகுல், நீ இல்லாம இந்த தோட்டம் போரிங்டா என்றான். கோகுல் மாறாக, நாம சேர்ந்தாதான் ரியல் ஃபன் அண்ணா என்று பதிலளித்தான். இருவரும் ஒருவருக்கொருவர் கட்டி அணைத்துக் கொண்டனர். போட்டி ஜெயிக்காவிட்டாலும் அவர்களின் நட்புதான் ஜெயித்தது. தோட்டத்தில் சிரிப்பும் குதூகலமும் நிறைந்திருந்தன. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல கதையில் சந்திக்கலாம். நன்றி.